இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் வணங்கி பாலா யோகா ஸ்டுடியோ பாருங்க, எவ்வளோ அற்புதமான. ஆமாம், இது யோகா நாய்க்கு கிடைக்கப்பட்ட நினைவு பரிசுங்க. அது ஏன்னா தெரிஞ்சுக்கணும். எதுவும் எப்படி இருந்தாலும் நம்ம எல்லார்ட்டையுமே ஆர்வம் இருக்குது. ஆர்வத்தில் எதுலேயும் மாற்றம் இல்லை. ஆர்வத்தோடு செயல்படும் போது உடலை இயக்க முடியும். உடலை இயக்கினா உடல்லேருந்து நம் மருந்தை தயார்படுத்தி கொள்ளலாம். அதன்படி இப்போது என் யோகாவின் தலைவர் அவர்கள் ஒரு ஆசனத்தை செய்ய போகிறார். அந்த ஆசனத்தின் பெயர் என்னன்னு சொன்னால் ஒட்டக ஆசனங்க. இதை சுருக்கமாக சொன்னால் பாலைவன கப்பல், அவ்வளோதான். இறைவன் வந்து படைப்பில் ஒட்டகத்துக்கு ஏற்கனவே நம்ம வாட்டர் பாக்கெட்டை உள்ளே வச்சிருக்காருன்னு சொல்லணும். நம்ம இந்த ஆசனத்தை செஞ்சால் சுற்று வட்டாரத்தில் உள்ள நீரை நாம் ஆசனத்தின் மூலம் பருகி கொள்ளலாம் என்கிற நான் அனுபவம் இந்த இடத்துல பேசுது யோகா அனுபவம். இப்போ அதன்படி நண்பர் இப்போது செய்ய போகிறார், பார்ப்போம். ரவி சார், நீங்கள் முறைப்படி வாங்க, முதல்ல நேரம் நில்லுங்க, மக்களுக்கு வணக்கத்தையும் தெரிவிச்சுங்க. ரெடி. ஒரு முதல்ல வஜ்ராசனத்தில் உட்காருங்க. ரைட்டு, உட்காந்து இப்போ வேளாங்கண்ணி மாதாவை நினைவில் வச்சு மேலே ஏச்சி நில்லுங்க. மாதாவையும் வணங்கிட்டீங்க. பின்னாடி கால் தனித்தனியாக கொஞ்சம் பிரிஞ்சிருக்கட்டும், ஒன்றா இணையக்கூடாது. இந்த இதில் மூணு மூணு போதும், நேரத்தை கருதி. வலது இடது ரெண்டு பக்கமும். ரைட். முடிந்த வரைக்கும் முத்திரையோட ஒரு கையை கீழே வச்சு இன்னொரு கையை எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு செய்யுங்க. எக்காரணத்தை மட்டும் வலியுறுத்த வேண்டாம். ஆமாம், வெரி குட், சரியான விஷயத்தில் செய்யுங்க. போதும் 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 போதும், நேரத்தை கருதி. ஆமாம், இதெல்லாம் கர்ச்சி போச்சுக்கிட்டு தான் செய்யணும். ஆனால் உள்ளே இருக்கிறத சளியெல்லாம் வெளியாக வாய்ப்பு இருக்குது. இயல்பாக செய்யுங்க, முயற்சி எடுக்க வேண்டாம். வெரி குட், சூப்பரான விஷயம். போதும், மூச்சு பயிற்சியை முடிச்சிட்டீங்க. இந்த ஆசனத்தின் மூலம் இரண்டு கையும் கொண்டாந்து வைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. வைக்காத போனால் அடுத்து இன்னும் நாட்கள் இருக்குது. இன்னைக்கே முடிக்கலன்னு சொல்றது தாங்க தவறு. அது முடியாத விஷயம், வேண்டாம். இடுப்பில் வச்சு செயல்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் பின்னாடி உள்ள செவுத்தை குனிஞ்சு பார்க்க வேண்டும். ஆமாம், பரவாயில்ல, ஒட்டகத்துக்கு கரெக்டான முறையில் வந்துட்டீங்க பயிற்சிக்கு. இதில் எந்த மாற்றமும் இல்லை, சரியான முறை. ஏன்னா இப்போ நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க இடத்துல மற்றவங்க எல்லாரும் பார்ப்பாங்க, ஏன்னா இவர் மட்டும் கண்டிச்சிட்டு இருக்காரு, அவர் செய்வாரா?
நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க.
இதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். உடலை இயக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, வயது முக்கியம் இல்லை, அவங்கள்ட்ட ஆத்மா இருந்தால் சரியான முறை செயல்படுத்த வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் அனைவரையுடைய ஆத்மாவுடைய நான் பார்த்துட்டு இப்போ இந்த பயிற்சியை நான் இந்த இடத்துல வேற ஒரு சில வினாடியில் முடிக்கணும், அதான் பார்க்குறேன்.
மேற்பட்ட 4000 சுவாமி
முதல்ல வேளாங்கண்ணி மாதாவை வணங்கி கொண்டேன். வணங்கி கொண்ட பிறகு அப்படியே மெதுவாக குடிச்சு கீழே குனிஞ்சி ஒரே டயத்தில் பேசிகிட்டு இருக்கேன்.
31 7 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும் அற்புதமான திவ்ய தேசமாம் ஸ்ரீ சௌந்தரவல்லி தாயார்
தலைவர், நீங்கள் ரெண்டு வார்த்தையை பேசுங்க, நான் ஆசனத்தில் இருக்கேன்.
மூச்சு இழுத்து விடுங்க.
திருக்கோவில். ஸ்ரீ சௌந்தர.
1 2 3 4 5 6 7 8 9 10.
நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
அனைவரும் சாதாரண செய்யலாங்க, ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஆமாம், ஆனால் முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி இது செயல்பட்டால் மனிதனுடைய வளர்ச்சி தானாகவே செயல்பட வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். யோகா நாயகன் சார்பாக வணக்கம். வாழ்க நலம், வளர்க.